Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகார முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய குலதெய்வம் வந்து சரியான அருள் கடாட்சம் வந்து கொடுக்க மாட்டேங்குது சாமி. நாங்களும் நிறையா பக்கம் ஜோதிட ரீதியாகவும் போய் பார்க்குறோம். ரெண்டாவது ஒரு சில கோடாங்கிகளும் சொல்கிறாங்க இந்த மாதிரி குலதெய்வம் வந்து சரியான முறையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. சாமி இதுக்கு என்ன முறைன்னே தெரியல. நாங்களும் பல விதமான பூஜை முறைகள் செய்து பார்க்குறோம், பல விதமான யாகங்கள் செய்கிறோம். ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த பலன்கிறது வந்து சரியான முறையில் வர மாட்டேங்குது சாமி. இதுக்கு என்ன முறைன்னே தெரியல சாமின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எளிமையான தாந்திரிக முறை தான் இது. இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சக்திகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அபரிவிதமான ஆற்றல் கொண்டது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடும் உங்களுடைய குலதெய்வம். இது எதனால் கட்டங் ஏதாவது வந்து கட்டுகள் விழுந்திருந்தாலும் சரி, இல்லை எதனால் சாபங்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மீறி அதுவாக வந்து உள்ளே வந்துடும். சரிங்களா? உங்களை தேடி அவங்களாம் உள்ளே வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாளைக்கு இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் ஆலயம் சென்று உங்கள் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தில் வந்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து பொங்கல் எல்லாமே பூராமே வச்சு நல்லா மனதார வேண்டிக்கணும். மனதார வேண்டிக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ குலதெய்வ குலதெய்வத்தில் வந்து எதனாவது வந்துட்டு ஆயுதங்கள் வச்சுருந்ததுன்னா அந்த ஆயுதத்தில் வந்து எதனாவது எலுமிச்சை மலங்கள் குத்திருப்பாங்க. சரிங்களா? அப்படி அந்த எலுமிச்சை மலங்கள் குத்திருந்தாங்கன்னா அந்த எலுமிச்சை மலத்தை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வந்து ஒரு எலுமிச்சங்கனியை ஒன்று வச்சு நீங்கள் முறையாக வந்து மனதார வேண்டிக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே குலதெய்வத்துக்கு நேர் எதிர் இருக்கக்கூடிய மண்ணை, சரிங்களா, மண்ணை வந்து எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டுறணும். அது கூடயே வந்து இந்த எலுமிச்சை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த எலுமிச்சங்கனியும் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பால் சாம்பிராணி இருக்கும். அந்த பால் சாம்பிராணியை வந்து அதற்குள்ளே வச்சு நீங்கள் அதற்கு மேலே வந்து மஞ்சள் வர்ண பட்டு துணி வச்சு வாழை நார் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா சுற்றி கட்டி அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வில்வ இலை, விபூதி இலை, கொட்டைக்கரந்தை இலை, அது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெட்டி வேறு, துளசி இலை, இந்த ஐந்தையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா சூரணம் செஞ்சுக்கணும். சூரணங்கிறது நல்லா பொடி மாதிரி செய்து இதையும் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் குலதெய்வ ஆலயத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களே அந்த மண்ணை, அந்த மண்ணை வந்து நல்லா வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுத்தமான பன்னீருமே அந்த பன்னீரில் வந்து நல்லா வந்து மஞ்சள் ஊற்றி நல்லா வந்து கலக்கி அந்த பன்னீர் நீரால் வந்து அந்த மண்ணை வந்து நல்லா அலசிக்கணும். நல்லா கழுவி எடுத்து அந்த மண்ணை மட்டும் நீங்கள் வந்து முறையாக வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த பன்னீரை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா எதனால வந்துட்டு நல்லா அந்த மரங்கள் இல்லைன்னா மூலிகை செடிகள், செடி கொடிகள் இதற்கு வந்து ஊற்றிடணும். சரிங்களா? இதை ஊற்றிட்டு நீங்கள் அந்த மண்ணை மட்டும் எடுத்து அந்த மண்ணு கூட வந்து இந்த சூரணங்கள் செய்து வச்சுருக்கீங்களா சூரணப்பொடி, இதே வந்து நீங்கள் முறையாக நல்லா கலந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல எதனால் வந்துட்டு உங்களால் உருவங்கள் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா கற்பூர தைலம் விட்டு நீங்கள் உருவங்கள் பிடிக்கலாம். அப்படி உருவங்கள் எனக்கு பிடிக்க தெரியாது சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்தது, ஒரு மஞ்சள் வர்ணப்பட்டு துணியில் வந்து இதை வந்து அதற்குள்ளே வந்து மண்ணை வச்சு நீங்கள் அதே மாதிரி வாழை நார் வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். சுற்றி கட்டி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நவதானியங்கள் கொட்டிடணும். சரிங்களா? நவதானியங்கள் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த குலதெய்வ மண் எடுத்து வந்து வச்சுருக்கீங்களா, அந்த மூட்டையை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த குலதெய்வ ஆலயத்தில் வந்து உங்களுடைய குலதெய்வம் என்ன ஆலய தெய்வமோ அதற்குண்டான மூல மந்திரங்கள் இருக்கும். இப்போ அங்காளம்மன்னா அங்கே அங்காளம்மனுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்கும். இப்போ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருப்புசாமினா கருப்புசாமிக்கு மூலமந்திரம் இருக்கும். மதுரை வீரனா மதுரை வீரனுக்கு மூ மூலமந்திரம் இருக்கும். இப்படி என்ன தெய்வமோ அதற்குண்டான மூலமந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களுக்கு மந்திர உச்சாரணம் கொடுத்து மூணாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் அந்த மஞ்சள் துணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்து ஒரு சுத்தமான இடத்துல, இப்போ உங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டினுடைய நிலவு இருக்குது இல்லைங்களா, நிலவாசப்படி, அந்த நிலவாசப்படியினுடைய உள்பக்கமாக வந்து அதற்கு மேலே, வெளிப்பக்கம் அடிச்சிடக்கூடாது, உள்பக்கமாக உள்பக்கமாக வந்து அதற்கு மேலே வந்து ஒரு ஆணி ஒன்று அடித்து அதில் வந்து நீங்கள் மாட்டி தொங்க விட்டுடலாம். சரிங்களா? தொங்க விட்டுட்டு தினமும் இதுக்கு தூப தீபங்கள் கொடுத்துட்டு வரணும். அப்போ இதை நீங்கள் நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்ய ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்து உங்களுடைய கனவுலையோ இல்லை அதற்குண்டான அந்த குலதெய்வமானது வந்து உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு உண்டான அறிகுறிகள் காட்டிடும். இதெல்லாம் வந்து அனுபவத்தை வந்து செய்து பலருமே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அனுபவத்தில் வந்து வெற்றி கண்ட பிரயோக முறை இது. சரிங்களா நண்பர்களே? இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.